திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தினர் திருவாரூரில் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர் திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம் முன்பு திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தினர் ஆரம்சக் கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் முத்துப்பேட்டை தாலுகா கோவில் ஊரில் அமைந்துள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கின் உட்புறம் மிக மோசமடைந்த சாலை கட்டமைப்பு பணிகளை சரி செய்து தர வேண்டும் கிடங்கின் உள்ளே உள்ள எடைப்பாலத்தை உடனடியாக பழுது நீக்கி பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை பாலையூர் பிர்காவில் உள்ள இருபத்தி இரண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் உள்ள நெல் மூட்டைகளை தங்களின் சங்கத்தில் உள்ள லாரிகளுக்கு ஒதுக்கீடு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் பூண்டி ரயில் தலைப்பில் இருந்து வெளிமாவட்டங்களுக்கு அரிசி நெல் மூட்டைகளை அனுப்ப கூடுதல் ரயில் பெட்டிகளை ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட ஆரம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது சங்க தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் சீனிவாசன் துணைத் தலைவர் சேகர் துணை செயலாளர் குணசேகரன் பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர் அரசுக்கு ஆறு கோரிக்கை நிப்பந்தம் வச்சிருக்கோம் அதாவது முதல் கோரிக்கை கோயிலூர் திருத்திரகுண்டி தாலுகா கோயிலூர் கூடோன உள்ள உள்கட்ட சாலை அமைப்பு மிகவும் மோசமாக இருக்கு அதை சரி செஞ்சு கொடுக்கணும் ரெண்டாவது பாயிண்ட் அதில் உள்ள இட மிஷினு ரிப்பேராக இருக்கு ரிப்பேரோடய போடுறாங்க அந்த இட மிஷினை ஏன்னா அங்கேயும் திருத்திரகுண்டை எடை போட்டால் நூற்றம்பது கிலோ நூற்றி இருபது கிலோ சாட்டு வருது அதையும் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் ஏன்னா எங்கள் லாரி போய் நாலு நாள் எட்டு கிலோமீட்டர் எடை போட வேண்டியா இருக்கு திருத்திரப்பூண்டி வந்துட்டு திருப்பி வேமண்டுக்கு போகிறோம்னா நாலு நாள் எட்டு கிலோமீட்டர் வருது அதுக்கும் நிர்வாகத்தில் வாடகை கொடுக்க மாட்றாங்க அதனால அந்த மிஷினை மெயினாக சரி பண்ணி கொடுக்கணும் இட மிஷினுக்கு ஏறுற இறங்குற இடம் ரொம்ப மோசமாக இருக்குது அதையும் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் ரெண்டாவது ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு என்னென்னு கேட்டிங்கன்னா முத்துப்பேட்டை தாலுக்கா திருத்திரம்புண்டி தாலுக்கா மொத்தம் எழுவத்தி ரெண்டு டிபிசி தான் இருக்குது எங்கள்கிட்ட இருபத்தி ரெண்டு டிபிசியாக மன்னார்குடி தாலுக்காக்காரவங்க எடுக்கிறாங்க அதையும் எங்களுக்கு இந்த அரசாங்கம் மீட்டு தரணும் அதையும் நாங்கள் இயக்கம் செய்கிற மாரி எங்களுக்கு கொடுக்கணும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றது வாகனம் இருக்குது எங்கள் சித்திரப்புடி தாலுகாவிலையும் முத்துப்பட்ட தாலுக்காவிலையும் இதை இதே நம்பி தான் நாங்கள் வாழ்வாதாரமாக இருக்கோம் கோயிலூரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு குடவுனு அமைக்கப்பட்டிருக்கு அதில் அறுபதிநாயிரம் மெட்ரிக் ஒன் டன் கொள்ளளவு கொண்ட குடவுன்னு எல்லாமே ஒவ்வொரு குடவுனும் ஐயாயிரம் டன் பிடிக்கும் எங்களுக்கு இது எங்களுக்கு பெரிய வாழ்வாதாரமாக எங்கது அந்த குடோனு குடோனுக்கு பக்கத்திலே ஒரு பத்து இருபது டிபிசி வச்சுக்கிட்டு மன்னாரூரில் கூட எடுத்துக்கொண்டு நிர்வாகத்துக்கு செலவை கூட ஏற்படுத்துகிறாங்க இதெல்லாம் அதிகாரிகளை கண்டுக்கிறாங்களா இல்லைன்னு எங்களுக்கு தெரில முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த திருத்திராப்புண்டி தாலுக்கா வண்டியும் முத்துப்பேட்டை தாலுக்கா வண்டியும் தான் அதை எடுத்தாந்து சேமிக்கணும் அந்த கோயில் உருக்குடாவில் சேமிக்கணும் ரயில் தலைப்புக்கும் திருத்திராப்புண்டிக்கு தான் வரணும் இதை கொண்டே நீடாமங்கலத்திலையும் மன்னார்குடியிலையும் போடுறாங்க அதையும் நாங்கள் மீட்டு கொடுக்கணும் அந்த அரசு மீட்டு கொடுக்கணும் ரெண்டாவது அங்கே இருக்கிற தர ஆய்வாளர் வந்து எல்லாரையுமே தர உறவாக நடத்துகிறாரு அவரை தப்பு நான் சொல்லலை இருந்தாலும் தர வண்டி வண்டி லோடிங் இறங்க இறங்கும் போது ஏற்றும் போதும் சிறு சிறு விபத்து நடந்து வண்டி உட்காந்து போய்டுது அந்த திரையாளர் ஆய்வாளர் ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க எங்களை ஒவ்வொரு வண்டிக்கும் செலவு நாலாயிரம் ஏறாது அது இல்லாமல் அந்த சாலையை ஃபுல்லாகவே செப்பனிட்டு கொடுக்கணும் எங்களுக்கு திருத்திரைப்பூண்டி தாலுக்கா லாரி சங்கம் எங்களோட திருவாரூரம் இணைந்து செயல்படுறாங்க அதில் ஒரு தலைவர் பி ஆறுமுகம்